Praise the Lord. Good morning. Karthar Nallavar, அவர் கிருபை என்றுமுள்ளது. ஒன்று தீமோத்தேயு இரண்டாம் அதிகாரம் முதலாம் வசனம். நான் பிரதானமாய் சொல்லுகிற புத்தி என்னவெனில், எல்லா மனுஷருக்காகவும் விண்ணப்பங்களையும் ஜெபங்களையும் வேண்டுதல்களையும் ஸ்தோத்திரங்களையும் பண்ண வேண்டும். ஒன்று தீமோத்தேயு இரண்டாம் அதிகாரம் முதலாம் வசனம். எல்லா மனுஷருக்காகவும் விண்ணப்பங்களையும் ஜெபங்களையும் வேண்டுதல்களையும் ஸ்தோத்திரங்களையும் பண்ண வேண்டும். ஏன் செய்ய வேண்டும் என்றால், நாம் எல்லா பக்தியோடும் நல்லொழுக்கத்தோடும் கலகம் இல்லாமல் அமைதலுள்ள ஜீவனம் பண்ணும்படிக்கு ராஜாக்களுக்காகவும் அதிகாரமுள்ள யாவருக்காகவும் அப்படியே செய்ய வேண்டும் என்று பவுல் சொல்கிறார். ஆம், நாம் ஆசீர்வாதமாய் வாழ வழி இதுவே. அதாவது நம்மை ஆளுகிறவர்கள், நமக்கு மேலானோர், நம்முடைய அதிகாரிகள், நம்முடைய உறவினர்கள், நம்முடைய நண்பர்கள் என நம்மோடு தொடர்பில் இருக்கிற அனைவரும் பக்தியோடு, நல்லொழுக்கத்தோடு, கருணையோடு, இரக்கத்தோடு, தயவோடு, அன்போடு பிறருக்கு உதவி செய்ய வேண்டும், நமக்கு உதவி செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தோடு இருந்தால் நம்மை நேர்மையாய் நடத்துவார்கள். இதனால் நம்முடைய வாழ்க்கை சமாதானமாய் சந்தோஷமாய் இருக்கும். எல்லா மனுஷர்களுக்காகவும் ஜெபியுங்கள் என்று சொல்லும்போது நம்முடைய சத்துருக்களுக்கும் எதிரிகளுக்கும் நாம் எப்படி ஜெபிப்பது என்ற எண்ணம் நமக்கு தோன்றலாம். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சொல்கிறார், உங்கள் சத்துருக்களை நீங்கள் சிநேகியுங்கள் என்று. எனவே அவருடைய கட்டளைக்கு கீழ்ப்படிந்து நாம் அனைவருக்காகவும் ஜெபிக்க வேண்டும். யோபு தன்னுடைய சகோதரர்களுக்காக தேவனை நோக்கி வேண்டுதல் செய்தபோது கர்த்தர் நண்பர்கள் சிறையிருப்பையும் மாற்றி யோபுவின் சிறையிருப்பையும் மாற்றினார். எனவே எனக்கு பிரியமானவர்களே, நாம் அறிந்தவர்கள் தெரிந்தவர்கள் என அனைவருக்காகவும் விண்ணப்பம் வேண்டுதல் செய்யும் போது கர்த்தர் அவர்களையும் ஆசீர்வதிப்பார், நம்மையும் ஆசீர்வதிப்பார். ஆமென். ஜெபிப்போமா? சர்வ வல்லமை உள்ள சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, எல்லா மனிதர்களுக்காகவும் எங்கள் சத்துருக்களுக்காகவும் எங்களை தூசித்தவர்களுக்காகவும் எங்களுக்கு எதிரடையாக பேசியவர்களுக்காகவும் எல்லா மனிதர்களுக்காகவும் நாங்கள் உம்முடைய சமூகத்தில் விண்ணப்பத்தையும் ஜெபத்தையும் அவர்களுக்காக வேண்டுதல் செய்யக்கூடிய கிருபையை கர்த்தர் எங்களுக்கு தரும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, எங்கள் தேசத்திற்காக ஜெபிக்கிறோம். எங்கள் தேசத்தில் நடைபெறப் போகின்ற இரண்டாம் கட்ட தேர்தல்களுக்காக ஜெபிக்கிறோம். எங்கள் தேசத்தில் இருக்கிற யாவருக்காகவும் நாங்கள் உம்மை நோக்கி விண்ணப்பம் வேண்டுதல் செய்கிறோம். கர்த்தாவே, நீர் இந்த நாளை எங்களுக்கு கொடுத்ததற்காய் நன்றி. இந்த நாள் முழுவதும் உம்முடைய வல்லமையின் கரம் எங்கள் மேல் இருந்து எங்களை பாதுகாத்து வழி நடத்தி எங்கள் தேவைகளை சந்திக்க வேண்டும் என இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். Karthar Nallavar, அவர் கிருபை இன்று முழுவதும் நம்மோடு கூட இருப்பதாக. ஆமேன்.